Hi friends, welcome to SHALU'S KITCHEN. இன்றைக்கி நாம் சுவையான ஒரு கனவா கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டெக்ஸ்சரில் சூப்பராக உங்களுக்கு கிரேவி செய்யணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நான் 1 கிலோ கனவா எடுத்திருக்கேன். இந்த கனவா க்ளீன் பண்ண வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இது தாளிக்கிறதுக்கு சோம்புத்தூள் எடுத்திருக்கேன். வீட்டு குழம்புத்தூள் இல்லைன்னா தனியாத்தூள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக காரத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எடுத்துக்கோங்க. தக்காளி 4 தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 வெங்காயத்தை இப்படி பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கனவாவை ஃபஸ்ட்டு நாம் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கனவா கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரஃப்பாக இருக்கும், அதனால இது சாஃப்டாக நம்ம குக் பண்ணிக்கணும். அதுக்கு நான் கனவாவை குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், அதோட கவிச்ச ஸ்மெல் போகிறதுக்காக. நல்லா கலக்கி விடுங்க. இப்போ குக்கர் போட்டு மூடி விசில் போட்டுக்கலாம். 2லேருந்து 3 விசில் கொடுத்து இறக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ கனவா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ கனவா தனியாகவும் இதோட தண்ணி தனியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த தண்ணி நமக்கு ரொம்பவே தேவைப்படும். ஏன்னா அதில் தான் அந்த சத்துக்கள்லாம் இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு சிசரில் அழகாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு ஒரு வாணல் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது சோம்புத்தூளை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கோல்டன் கலரில் வதங்கி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது அரைஞ்சி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக குழம்புத்தூள் இல்லைன்னா தனியாத்தூள், காரத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வதக்கிக்கோங்க. இது நல்லா நமக்கு மசிஞ்சு வரணும், தொக்கு பதத்துக்கு மசிஞ்சு வரணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க கனவாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா எல்லாம் கனவாவில் கோட்டாகணும், அந்த அளவுக்கு நல்லா மசிச்சுக்கோங்க.
இப்போ இதில் நாம் எடுத்து வச்சுருந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதில் தான் சத்துக்கள் எல்லாம் இருக்குது. நிறைய பேர் அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுவாங்க, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை தட்டு போட்டு மூடி 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா சுண்டுற அளவுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ இது நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா சிம்மில் வச்சு அப்பப்போ கிளறி கொடுத்துக்கோங்க. இது நல்லா நமக்கு செவந்து வரணும். இப்போ நல்லா செவந்து வந்திருக்கா பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா செவந்து வந்திருக்கு. இதுதான் நமக்கு கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கோங்க. இப்போது நாம் சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக சுவையான ஒரு கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதத்துக்கும் தோசைக்கும் சப்பாத்திக்கும் ரொட்டிக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.